இந்த காலகட்டம் ரொம்ப டஃப்பான காலம். ஹெல்த் வைஸாக இருக்கலாம், ஃபினான்ஸ் வைஸாக இருக்கலாம், பர்சனாலிட்டி இது வைஸாக இருக்கலாம், எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைமுகமான எதிர்ப்புகளாக இருக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. நம்ம கூட இங்கே astrologer and yoga trainer V Ramanan இருக்காரு. இந்த மாதம் வந்து சனி வக்ரம் மாறாரு அப்படிங்கிற பேச்சு வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டுன்னு இருக்கோம். ஸோ இப்போ சார் கிட்டேருந்து வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் மாறதுனால ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், இந்த சனீஸ்வரர் அப்படின்னாலே நமக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. அவர் நியாயம், நீதிபதி அப்படின்லாம் எல்லாமே சொல்கிறோம். பட் ஸ்டில் அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. அதுலேயும் அவர் வந்து இப்போ வக்ரமாயிருக்காரு. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் அதோட பலன்களை எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அது வக்ரம் மாறாங்க அப்படிங்கிறதுனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஓகே, வக்ரம்னா it is an optical illusion மாதிரி.
ஓகே,
இப்போ ஒரு இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியறது, ஆனால் அங்கே தண்ணி இருக்காது. பக்கத்தில் போக போக பார்த்தா தெரியும் தண்ணி இருக்காது. ஸோ இது வந்து ஆமாம் மிராஜ் மாதிரி, அந்த மாதிரி இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன்.
மிராஜ் மாதிரி.
எந்த கிராமும் இப்படியே போயின்னு இருக்கிறது, திடீர்னு இப்படிலாம் சுற்ற முடியாது. பட் இது வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் பாயிண்டில் இது வந்து ரெட்ராகிரேட் மோஷனில் இருக்கிற மாதிரி தெரியுது இந்த இது அப்படின்னாக்கா, அந்த ரெட்ராகிரேட் மோஷனுங்கிற இந்த ஆப்டிக்கல் இல்யூஷன் பீரியடு வந்து அந்த பிளானட்டுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி ஆகும்.
Okay
Because it has got more time to stay. அந்த ராசியில் நிறைய நேரம் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ப்ளஸ் அதனுடைய பலம் வந்து நார்மல் மோஷனில் இருக்கிறத விட ரெட்டிப்பாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு உண்டு அந்த கிரகத்துக்கு.
ஓகே
ஸோ ஜென்ரலாக வக்கரமாகக்கூடிய காலகட்டம் எல்லா கிரகமும் என்ன பண்ணுனாக்கா ஒரு மாதிரி விசித்திரமான பலன்களை தரும்.
ஓகே
விசித்திரம்னா என்னன்னு சொல்லணுன்னாக்கா, பேசிக் அவுட்கம் நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அந்த கிரகத்திலிருந்து அதே காரகத்துவமாக இருக்கலாம். ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விசித்திரமான ஒரு ரிசல்ட் வரும். அதாவது ஒரு நூற்றி நாற்பது நாள், நூற்றி முப்பத்தொம்போது நாள்லேருந்து நூற்றி நாற்பது நாள் வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்ராக்சிமேட்டாக அவர் வந்து இருபத்தொன்னாந்தேதி சில பஞ்சாங்கத்தில், சில பஞ்சாங்கத்தில் முப்பதாம் தேதி ஜூன் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது. எண்டு வந்து சில பஞ்சாங்கத்தில் வந்து நவம்பர் நாலாம் தேதி சொல்லுது, சில நவம்பர் பதினஞ்சாம் தேதி சொல்கிறது. ஸோ இந்த காலகட்டம் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் பிரம்மஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக டபுள் ஸ்ட்ரென்த்தோட சனீஸ்வரர் இருக்கார்.
இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெவ்வேறு ராசிகளுக்கு வெவ்வேறு மாதிரியான பலன்கள் வரும். ஸோ இவர் வந்து நல்லவராக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நல்ல பலன்களாக வரும். இவர் வந்து எதிர்ப்பான கிரகமாக இருக்கக்கூடிய ராசிகளுக்கு வெவ்வேறு மாதிரியான பலன்கள் வரும்.
சார், சனி வக்ர காலத்தில் இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்?
மேஷ ராசி வந்து காலபுருஷனில் முதல் ராசி, செவ்வாயினுடைய ராசி. அந்த ராசிக்கு வந்து பதினோராம் இடம் பாதகஸ்தானத்திலேயே சனீஸ்வரர் இருக்கார். ரெண்டாம் இடத்துல வந்து மே மாதத்துலேருந்து குரு பகவான் இருக்கார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பதினோராம் இடம் பாதகஸ்தானத்தில் சனீஸ்வரர் ஸ்ட்ராங்காக ஆகக்கூடிய காலமாக ஆகுது வக்கரமாகும் பொழுது. அவர் பார்க்கறது மேஷராசிக்காரர்களை நேரடியாக மூணாம் பார்வையாக பார்க்குறார். அவர் நேர் பார்வை ஏழாம் பார்வையாக இவங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அதே மாதிரி இவங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ஒன்று எட்டு அஞ்சுங்கிற ஒரு காம்பினேஷன் வருது. சனீஸ்வரர் பார்க்கறது இருக்கிறதும் பாதகஸ்தானம். இந்த காலகட்டம் ரொம்ப டஃப்பான காலம், ரொம்ப டஃப்பு. இதே இது மேஷ ராசி மட்டும் இல்லாமல் மேஷ லக்னமும் அதுவே ஆக இருக்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஹெல்த் வைஸாக இருக்கலாம், ஃபினான்ஸ் வைஸாக இருக்கலாம், பர்சனாலிட்டி இது வைஸாக இருக்கலாம், குழந்தைகள் ஆரோக்கியம் அது இதுவாக இருக்கலாம், ஸ்பெக்குலேஷனில் லாஸாக இருக்கலாம், எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைமுகமான எதிர்ப்புகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த இந்த பீரியடை வந்து இவங்க வந்து பிரம்ம பிரயத்னப்பட்டு தான் வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். ஒரே ஒரு ரிலீஃப் என்னதுன்னா, அந்த எட்டாம் இடத்தை குரு பகவானும் பார்க்கிறார். அதனால் அந்த மறைமுகமான எதிர்ப்பு எது அப்படிங்கிறத பொலிவாக பொலிவாக காட்டுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
தெளிவுபடுத்துவார்.
இவங்களுக்கு ஆறாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். அதனால் அந்த ஆறு எட்டுங்கிற இதை வந்து சேஃப்கார்ட் பண்ணி குரு பகவான் பார்க்கறதுனால இவங்க தப்பிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றபடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த நவம்பர் நாலுலேருந்து ஆரம்பித்து நமக்கு வந்து எனது பதினெட்டாம் தேதியா, துலாம் பதினெட்டாம் தேதி, அதாவது நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து நவம்பர் நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப
Crucial period for
crucial period தான், குரூஷியல் பீரியட் தான். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சதயம் சதயத்தில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கார். சதயத்தை சதயம் மூணாம் பாதத்தில் வந்து இருபத்தோராம் தேதி வரார். அங்கே அதில் தான் வக்கரமாறார். சதயம் மூணாம் பாதம்ங்கும்போது நமக்கு நவாம்சத்தில் வந்து கும்பத்துக்கே வந்துடும். ஸோ அப்போ சனியினுடைய பவர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அங்கே இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து திரும்பி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் சதயம் ரெண்டுக்கு வரார். ஸோ அந்த மூணில் இருக்கக்கூடிய காலமும் ரெண்டில் இருக்கக்கூடிய காலகட்டமும் இவங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான காலமாக இருக்கும். இது வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஹெல்த் வைஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் விஷயம் இருக்கோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கான்ஷியஸாக பார்த்து மூவ் ஆகிறது நல்லது. இறை அருள் இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதுக்கான வேணுங்கிற வழிபாடுகள் வந்து இவங்க வந்து பண்ணிக்கிறது நல்லது. முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வம் வந்து இவங்களுக்கு வந்து வழிகாட்டுவார். அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய பலத்தை வந்து இவங்க வந்து பெற்றுக்கணும். இது ரொம்ப நாளாக போகல குலதெய்வத்துக்குன்னா முதல்ல போய் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. மாதம் மாதம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. போயிட்டு வர வரவே இவங்களுக்கு வந்து என்னென்ன வழி வேணுமோ அதெல்லாம் அவரே காட்டி கொடுப்பார். அந்த அனுகிரகத்தில் இவங்க வந்து முன்னேறத்துக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது.